MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு Airport Moorthy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசின் மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை ரைடு நடத்தியது. ரைடு நிறைவடைந்திருக்கிறது. எப்படி பாக்குறீங்க இந்த ரைடு?
இது எப்போதும் இந்த ரைடு வரணும்னு சொல்லியிருந்தாங்க, இப்போதுதான் வந்திருக்கிறது. இந்த ரைடுக்கு ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னும் இடி வந்து அதிகாரப்பூர்வமாக எதற்காக வந்தோம், என்ன எடுத்தோம்னு இன்னும் அவங்க சொல்லலை. பட் நம்ம இது குறித்து பார்த்தோம்னா, நீங்கள் லாஸ்ட்டாக 2019 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நடந்த விஷயம்தான் இது. அப்போது நடந்த ரைடு இது. அப்போது வந்து இவர் வந்து வேட்பாளராக நிற்கிறாரு, எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி அவர் வந்து வேலை செய்கிறாரு. அப்போது வந்து ரைடு, இன்கம் டேக்ஸ் ரைடு தான் வருது. இன்கம் டேக்ஸ் ரைடு வந்தபோது இவர் கதிரானந்த் வீட்டில் ரைட் பண்ணுறாங்க. அப்போது கிட்டத்தட்ட ஒரு 10,57,010 ரூபாயை சீஸ் பண்ணுறாங்க. ஒன்றும் பெரிய காசு இல்லைன்னு வச்சுங்க. ஏன்னா இப்போ வந்து 60,000 கோடின்னாங்க, 30,000 கோடின்னாங்க. அப்படிங்கும்போது 10 லட்சம்லாம் ஒரு சின்ன காசு தானே அவங்களுக்கு. ஆனால் சட்டப்பூர்வமாக அவர் வந்து அந்த தேர்தல் அஃபிடவிட்டில் எங்கூட இருக்கிற லிக்விட் கேஷ் வந்து 98,450 ரூபா தான், என்னோடய மனைவி கிட்ட 6,45,000 ரூபா காசு இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ உங்கள்கிட்ட 98,000 தான் லிக்விட் கேஷ் இருக்குதுன்னு சொல்கிற, அஃபிடவிட்டில் கொடுத்துருக்க, தேர்தல் பத்திரத்தில் கொடுத்துருக்க. அப்படி இருக்கும்போது 10,57,010 ரூபா எப்படி உங்கள்கிட்ட இருக்குதுங்கிறது ஒரு கேஸ். அதான் அந்த கேஸோட ஃப்ரைமா பேசி அது சம்மந்தமாக தேர்தல் ஆணையத்துக்கு அவங்க கொடுத்து, தேர்தல் ஆணையர் வந்து காட்பாடி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அதன் மீது 125A என்ற செக்ஷனில் வழக்கு போடப்பட்டு அந்த சைமல்டேனியஸாக இவங்களுக்கு வேண்டிய அந்த பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டில் ஒரு ரைடு வருது. அவர் ரைடு வரும்போது அவர் கூட இருக்கிற தாமோதரன் நினைக்கிறேன், அவரோட நண்பர் வீட்லேயும் ஒரு சிமெண்ட்டு குடோனில் ரைட் பண்ணுறாங்க. அப்போ கிட்டத்தட்ட 11,58,00,800 ரூபா சீஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு 9 கோடிக்கு மேலே வெறும் புது 200 ரூபாய் நோட்டுகள். இப்போ காசை பதுக்கி வைக்கிறவன் டினாமினேஷன் அதிகமான காசை தான் பதுக்கி வைப்பான், ஏன்னா இடம் கொள்ளாதுன்னு. அப்போ 200 ரூபாய் நோட்டை வந்து நீங்கள் 9 கோடி ரூபாய்க்கு நீங்கள் பதுக்கி இங்கே வச்சுருக்கீங்கன்னா இந்த காசு ஓட்டுக்கு கொடுக்கப்பட ஒரு ஓட்டுக்கு 200 ரூபா இல்லை 400 ரூபான்னு கொடுக்கறதுக்காக நீ பிரித்து வச்சுருக்கீங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. அதன் அடிப்படையில் வழக்கு செய்யப்பட்டு அது வந்து அன்றைக்கு இருந்த குடியரசுத் தலைவருக்கு வந்து அது வந்து ரெக்கமெண்ட், தேர்தல் ஆணையத்தால் இந்த தொகுதியில் தேர்தல் நிப்பாட்டுங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் செய்யப்பட்டு அதை அவர் ஏற்று அந்த தொகுதியில் தேர்தல் நிறுத்தி திரும்பவும் ஒரு 3 மாதம் கழித்து திரும்பவும் தேர்தல் நடந்தது, அவரே ஜெயிச்சிட்டார். இப்போ அந்த கேஸ் வந்து ஒன்று பெண்டிங் இருக்குது. அந்த கேஸின் நீட்சியாகத்தான் வந்து இந்த ரெய்டு வந்திருக்குது. அது ஏதோ இப்போ புதுசாக ஏதாவது ஆதாரங்கள் கிடைச்சிருக்கும், அது சம்பந்தமாக இன்றைக்கி வந்து ரெய்டு வந்ததாக சொல்கிறாங்க. இதற்கிடையில் நாம் எல்லாரும் பார்த்தோம், ஒரு 5 மாவட்ட ஆட்சியர்கள், அது ரொம்ப பெருசு. அவங்க கட்சியிலேயே வந்துங்க முதல்ல வேலூர் வந்து ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமாக இருந்தது. அப்போ இவர் வச்சது தான் எல்லாம் சட்டம். உங்களுக்கு ஏற்கனவே திமுகவில் இவர் அந்த பகுதியில் இருக்கார் இல்லையா, அதை தாண்டி இன்னொருத்தர் இருக்கார், இந்த பக்கம் வந்தோம்னா இன்னொருத்தர் இருக்கார். இவங்க 2 பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள், இவர் வேற ஒரு சமூகம். ஏற்கனவே இவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்குது. இதில் வந்து திருவண்ணாமலைக்காரர் வந்து நேரடியாக எதாக இருந்தாலும் பொதுச் செயலாளரை தாண்டி தலைவர் கூடவே உறவு வைத்துக்கிற நிலையில் இப்போ இவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த போட்டியில தான் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தபோது எல்லா விஷயத்திலும் நீங்கள் பார்த்தீங்க. அப்போ மாவட்டங்கள் பிரித்த போது நீங்கள் தலையிடக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனை வந்ததன் விளைவாகத்தான் வந்து இவர் வந்து அவ்வளோ அத்தனாயிரம் கோடி இத்தனாயிரம் கோடி வந்து மணல் கொள்ளை அடிச்சிட்டாருன்னு திமுக கட்சியை சேர்ந்த ஒரு நபரே வந்து ஆடியோ இந்த வீடியோலாம் வெளியிட்டதை பார்த்தோம். அப்போ இதற்கு பின்னாடி அவர்கள் இருந்து கொண்டு இயக்குகிறார்கள் அப்படிலாம் சொன்னாங்க. அப்போ இவருக்கு திமுகவிலேயே வந்து அண்ணன் துரைமுருகன் அவருக்கு ஒரு நெருக்கடியை திமுக தலைமை கொடுக்கிறது. அதனோட வெளிப்பாடு தான் ஒரு புத்தக விழாவில் பேசிய சம்பந்தமே இல்லாத ரஜினி துரைமுருகனை சுட்டி காட்டி பேசினது. அப்போது இது திமுகவோட ஆதரவு இல்லாமல் இல்லை அவங்களோட கண்சாடை இல்லாமல் ரஜினி பேசியிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா பெரும்பாலும் ரஜினி யாரோட விஷயத்திலும் அந்த மாதிரி பேசக்கூடிய நபர் இல்லை. அப்படி இருக்கிற போது ஏற்கனவே இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, சும்மா கூட ஒரு 2-3 பேரை தவிர வேறு எந்த கட்சிக்காரனையும் இவர் வந்து அனுசரித்து போகிறதில்ல, எல்லாரையும் சம்பாதிக்க விடுறதில்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் துரைமுருகன் மேலே இருக்குது. அப்படி இருக்கிற போது எல்லாரும் என்னடா இருந்தாலும் எல்லாத்தையும் இவரே பார்த்துறாரு இவரே பார்த்துறாரு. இப்போ வேலூர் அந்த பக்கம்னால துரைமுருகன் தான். இப்போ அடுத்து துரைமுருகனுக்கு அடுத்து அவங்களோட புள்ள 2வது தடவை எம்பி ஆகிட்டார். இப்போ 3வது தடவையும் அவரே தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போது ஒரு குறுகிய வட்டத்தை போட்டுக்கொண்டு துரைமுருகன் தன்னுடைய கட்டுப்பாட்டை எல்லாத்தையும் வச்சுன்னு இருக்கிறாருன்னு ஏற்கனவே அங்கே ஒரு புகைச்சல், அதுக்கேற்ற மாதிரி திமுக தலைமையோட ஒரு புகைச்சல், இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு பல பேர் வந்து சரி மாட்டட்டும் போ அப்படின்னு கூட திமுக நினைக்குதுன்னு கூட இன்னைக்கு பல பேர் சொல்கிறாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் நான்
ரைடுக்கு பாஜகவை மையப்படுத்தி அப்படி பேசுவாங்க எல்லாரும்.
சார் நான் இருக்கிற சூழலை சொல்கிறேன். இன்னைக்கு நீங்கள் திமுகவில் நீங்கள் யாரையாவது விசாரிச்சு பாருங்கள், திமுகவில் ஒரு நெருக்கடியாக இல்லை அப்படின்னு இல்லை, இவங்க அதை பற்றி ஒன்றும் பெருசாக அலட்டிக்க மாட்டாங்கன்னு தான் சொல்ல வரேன்.
இல்ல, நீங்க சொல்றத பார்த்தா ரைடை வர வச்சதே திமுக அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஏன்னா ஆமாம் ஏற்கனவே வந்து துரைமுருகன் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போனார்னா நல்லதுன்ற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க.
கண்டுக்கல, அதை தடுக்கிறதற்கு உண்டான முயற்சிகள் எடுக்கும்.
இப்போ சார் இப்போ ஒன்று ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, வாங்க சின்னவரே சின்னவரேன்னு கூப்பிட்டா அப்போ நான் சின்னவர்னா நீ பெரியவர் நினைப்பா அப்படிங்கிற ஒரு டாக் இடையில வந்தது. நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா?
ம்.
ஓ, என்ன சின்னவர்னும் போது நீ பெரியவரா, ஏன் சார்னு கூப்பிட்டான்னா அப்படிங்கிற பேச்செல்லாம் இங்கே வந்தது. அப்போ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பழைய நபர்கள்லாம் கழிஞ்சு போனால் போதுன்ற மாதிரி தான் இளைய சமுதாயம் நினைக்கும். அதுக்கேற்ற மாதிரி இப்போ நான் அடுத்த எம்டி ஆக போகிறேன்னா, சார் நான் சொல்கிற நிபந்தனைகள் நீங்கள் செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? ஆஸ் ஏ ஃபாதரா வா, நான் வந்தேன்னா இதெல்லாம் சரி பண்ணாதாம்பா, இப்படிலாம் இருந்தால் தான்ப்பா நல்லா நடக்கும். நான் வந்து உங்கள் காலத்து ஆளுங்கள்லாம் வச்சிங்கன்னா என்னால் இதை நகர்த்த முடியாது. நான் ஏதாவது கேட்டால் நான் உங்கள் அப்பாவை பார்த்தேன் உங்கள் தாத்தாவை பார்த்தேன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் சரியாக இருக்கும்ப்பான்னு ஒரு கோரிக்கை எந்த பிள்ளையா இருந்தாலும் அப்பா கிட்ட வைப்பாங்கல்ல. இல்லை நிர்வாகம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அவனோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்கிறது இயல்பு தானே. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் இன்றைக்கு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில தான் ஒரு 5 மாவட்ட கலெக்டர்கள் வந்து இந்த மண் சம்மந்தமாக ஒரு அலிகேஷன் வந்தது. சார் நீங்கள் இந்த அலிகேஷன் எப்படி வருதுன்னா, 1/4/2022லேருந்து 1/5/2023 வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மண் விற்று 18 கோடி 66 லட்சம் ரூபாய் அரசு கஜானாவில் போயிருக்கு. இவங்க சொல்கிற கணக்குப்படி இப்போ நீங்கள் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு புள்ளி விவரத்தை மட்டும் பார்த்தா 2013, 2012, 2013லாம் 188 கோடி ரூபாய் அரசு கஜானாவில் மண் விற்று காசு வந்திருக்குது. அது அப்படியே ஒரு 10 வருஷத்தில் எப்படி இவ்வளவா குறையும்? அப்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு ட்ரிப்பு ஒரு வருடத்திற்கு ஒரு 5000 ட்ரக்லேருந்து ஒரு 6000 ட்ரக், ஒரு ட்ரக்னா ஒரு 4 யூனிட், அவ்வளவுதான் நாங்கள் வந்து இங்கே வந்து சேல் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவல் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த ரோடு போகிற ப்ராஜெக்ட்டு, பாலம் கட்டுறது, இப்போ சிஎம்டியில் அப்ரூவல் வாங்குறது சென்னையில், இந்த மாதிரி நாடு முழுக்க எடுத்த கணக்கெடுப்பில் 75,000 ட்ரக் மணல் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அந்த வருடத்தில் அப்படின்னு சமவெளியில் வந்து ஒரு கணக்கு எடுக்கிறாங்க. இப்போ ஐஐடி போன நிறுவனங்களை வச்சு அவன் சேட்டலைட்லேயும் ஒரு கணக்கெடுத்து இவ்வளவு டன் மண் வந்து எடுக்கப்பட்டிருக்கு, அப்போ வருமானம் எங்கே அப்படின்னு போது தான் 18 கோடி தான் அரசுக்கு வருமானம் வந்திருக்கு. காணாமல் போன மண்ணோட அளவை எடுத்து பார்த்தா 29,200 கோடி ரூபாய் இந்த அப்ராக்சிமேட்டாக இந்த மண் விற்கப்பட்டிருக்கும்னு ஒரு கணக்கை சொல்லி தான் வந்து அந்த சம்மந்தப்பட்ட 5 மாவட்ட கலெக்டர்களை விசாரணை கூப்பிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்போ கூட தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்துக்கு போச்சு. அப்பவும் இடி தான் வந்து வந்து சம்மன் கொடுத்து வர வச்சாங்க. இவங்க உடனே மண்ணு திருடுறதெல்லாம் எங்கள் உரிமை, மண் எங்கள் ஊரில் இருக்குது, அதே எப்படியா வந்து டெல்லியிலேருந்து இடி வந்து கேட்கும், ஏன் மண் நான் எடுப்பேன் வைப்பேன் அப்படின்னு ஹைகோர்ட்டில் வந்து ஸ்டே வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இடி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் நீங்கள் விசாரிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க போய் விசாரணைக்கு ஆஜரானாங்க. அவங்க என்ன விசாரணைக்கு ஆஜராகி என்ன சொன்னாங்கன்னு இது வரைக்கும் கலெக்டரும் வெளியிட முடியாது. வேணா அன்அஃபிஷியலாக ஒன்றா சொல்லியிருக்கலாம்னு வச்சுங்க. அப்போ இப்படி இருக்கிற நூலில் பல ஆஃபீஸர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு, ஏன்னா இது ஒன்றும் வந்து சயின்டிஃபிக்கலாக அவன் கேட்குறான். இவ்வளோ மண் இருந்தது, இவ்வளோ பள்ளம் இருக்குது, இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் இவ்வளோ மண் இருக்கணும், இந்த மண் எங்கே, இதை யார் எடுத்தாங்கன்னா மொத்த பணமும் தனக்கு வந்திருந்தால் அவர் வந்து தான் பொறுப்பேற்பார். சார் எனக்கு என்ன சார் தெரியும், இது அவர் சொன்னார் இவர் சொன்னார், எங்கள் வண்டிகளை பிடிக்காதீங்கன்னாரு அப்படின்னு சொன்னாங்க, நாங்கள் என்ன சார் பண்ண முடியும், நான் ஒரு அதிகாரி, நான் என்ன பண்ண முடியும், என்னை மீறி தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. அடிப்படையில் எந்நேரமும் துரைமுருகன் மீது அந்த நடவடிக்கை எடுக்கப்படலாம் அப்படின்ற ஒரு சந்தேகமும் நம்ம ஊரில் இருந்தது. இன்றைக்கு ரைடு வந்திருக்கு. இன்னும் முடிஞ்சு
இந்த ரைடு மணல் குவாரி விஷயங்கள் சம்பந்தப்பட்டதாக பெரிய அளவுக்கு தெரியலையே.
இல்லை, ஏற்கனவே இருக்கிற எஃப்ஐஆர் வச்சு நாம் வந்து இந்த வழக்கின் நீட்சியாக இதை பார்க்குறோம். பட் இது வந்து விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டு கலெக்டர்களை போய் வந்து அவங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கல்ல, நடந்தது இல்லை இவ்வளோ நடந்ததான்னு நான் அதை ஒன்றும் வெளிப்படலைன்னு வச்சுங்க. அப்படி இருக்கிற போது இதில் மாட்டுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு நிலையில தான் இன்றைக்கு வந்து ரைடு வந்திருக்கு. சார் ஒரு 7 மணி நேரம் ஒரு ஆஃபீஸர் உட்காந்துங்கிறாங்க. நீங்கள் சென்னையில இருந்தே சாவியை கொடுத்து விட்டா எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு 3 மணி நேரத்தில் போயிடலாம்ல. அப்போது நீங்கள் எதையோ ஒன்று யோசிக்கிறீங்க. இப்போ உங்கள் மகன் சரி ஒரு வீட்டில் ஒரு ரைடு நடக்குது, ஏன் உங்கள் மகன் ஒன்றும் வரல, துபாயில் இருக்கிறதா சொல்கிறாங்க இல்லையா, ஏன் இம்மிடியட்டாக வர வேண்டியது தானே? அப்போது சார் இவங்க ஒன்றும் யோகியெல்லாம் இல்லை, நம்ம இதை இப்படி தான் பேசி ஆகணும். இவங்கன்னா யோகியனா இப்போ வந்து இடி வந்து இவங்களை வந்து பழிவாங்க வந்திருக்குன்னு சொல்கிறதுக்கு குற்றம் செஞ்சவங்க தானே, குற்றத்தின் தன்மைக்கு ஏற்ப அது அவங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அதை வெளியே கொண்டு வருவாங்க. அதால் இது நிச்சயமாக வந்து இது வந்து திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கிறதோ இல்லையோ, துரைமுருகனுக்கும் அவருடைய மகன் கதிரானந்துக்கு இது நிச்சயமாக ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கும்.
இதுலயும் வந்து பாஜகவுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அதனால எங்க அரசியல் நடவடிக்கை, திமுகவை பலவீனப்படுத்த சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில் இப்படி பண்றாங்க.
அப்போ நீங்கள் இது இவ்வளோ நேரம் நம்ம பேசுனது எதுவுமே உண்மைக்கு புறமானது. இந்த மாதிரி மண் சம்மந்தமாக எதுவுமே நடக்கலை
இல்ல அந்த இது இருக்காதுன்னு நீங்க நம்புறீங்களா?
சார். இருக்குது இல்லை சார், இது உத்தமனா நீங்கள் சொல்லுங்கள் சார். இதில் தப்பு நடக்கலையான்னு நீங்கள் சொல்லுங்கள் சார். தப்பு நடக்காத ஆள் மேலே தான் ரைடு வருதா சொல்லுங்கள். இல்லை இல்லை, அவர்லாம் வந்து அவர் கரைபடாதவர். அரசியலில் வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம கக்கனை சொன்னோம், அடுத்து இப்போ வந்து சமகாலத்தில் வந்து ஐயா நல்ல கண்ணு சொல்லணும், இவர் ரெண்டாம் நல்ல கண்ணு அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை இல்லை, பிஜேபி பழி வாங்குதுன்னு நம்ம சொல்லலாம். இவர்கள் குற்ற செயலில் ஈடுபடுபவர்கள் தான். இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் அப்போ யார் பிடிப்பா? சரி வேறு யார்? இப்போ தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை பிடிச்சிருமா சொல்லுங்கள்? இல்லை கனிம வள திருட்டுன்னு தமிழ்நாடு போலீஸ் பிடிச்சிருமா? பிடிங்க. கனிம வளம் அங்கே மண்ணு காணாமல் போயிருக்கா இல்லையா? போயிருக்கா இல்லையா சார்? போயிருக்குல்ல. அப்போ யார் நடவடிக்கை எடுக்கணும்? ஒன்று ஸ்டேட்லேருந்து எடுக்கணும், இல்லை சென்ட்ரல்லேருந்து எடுக்கணும். நீ எடுக்கல, அவங்க எடுக்கிறாங்க. இதில் என்ன இருக்குது? இதில் என்ன பரிதாபப்படுறதுக்கு என்ன இருக்குது? இதில் பழிவாங்கல் என்ன இருக்குது? அப்போ உங்களுக்கு எதிர்கட்சியாக இருந்தால் நீங்கள் பிடிக்கக்கூடாது, அப்போ கூடவே கூட்டணியாக இருந்தாலும் பிடிக்க முடியாதே. அப்போ எப்போ தான் வந்து இதெல்லாம் வெளியே வருது?
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இடி வந்து பிஜேபியோட ஒரு பார்ட், ஒரு விங்குன்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க.
அப்படின்னு நான் சொல்லல, பரவலா இருக்கக்கூடிய நிறைய பேர் திமுக காரங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
அப்படி சொல்கிற யோகியன் தான் மண் அங்கே திருடப்பட்டிருக்கா இல்லையா? அம்மா உங்கள் கட்சிக்காரனே சொல்கிறான்லப்பா, 60,000 கோடின்னா 60,000 கோடி கூட வேணாம் சார், ஒரு 10,000 கோடி வைப்பேன் சார். சார் 10,000 கூட வேணாம் சார், 100 கோடி வைப்பேன் சார். 100 கோடினா உங்களுக்கு திருட்டா தெரியலையா? சரி, 100 கோடி மண்ணு திருட்டு போய்க்குது, இதை யார் நடவடிக்கை எடுக்கலாம் சொல்லுங்கள்?
இல்ல அவ்வளோ ஈஸியா பண்ணிட முடியுமா அப்படின்றத நிறைய பேர் எடுக்கிறோம். அதுக்கு எவ்வளோ பெரிய எவ்வளோ ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் வந்து பின்னாடி ஒத்துழைச்சிருக்கணும் அப்படின்ற கணக்கெல்லாம் இருக்குல்ல.
நீங்கள் ஒரு சாதாரண ஒரு எம்எல்ஏ ஒரு டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணி அந்த மண் வந்து டிராக்டர்லாம் மண் அடிச்சிருக்குது, உங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி வச்சுருக்காங்க, அதை வந்து ரிலீஸ் பண்ணுங்கள் சார். இதை ரிலீஸ் பண்ணுற வேலை வந்து ரெவென்யூ இது, நீங்கள் எதாக இருந்தாலும் அங்கே ரெவென்யூவில் பேசுங்க, தாசில்தார்கிட்ட பேசுங்கன்னு இந்த டிஎஸ்பி சொல்கிறார். நான் தாசில்தார்கிட்ட பேசிட்டேன், உன்னால் விட முடியுமா முடியாதா அப்படின்னு சொன்ன ஆடியோ வந்துதா வரலையா? வரலன்னு நான் ஒன்று அனுப்பிட்டா?
ம்.
அப்போ ஒரு எம்எல்ஏ அந்த ஊரில் அவர் எல்லைக்குட்பட்ட ஆற்றுல மண் எடுத்து போகிற வண்டியை, சட்டப்படி பிடிக்கப்பட்ட வண்டியை டிஎஸ்பியை கூப்பிட்டு சொல்கிறாரு. அவரு கொஞ்சம் நேர்மையான அதிகாரம், அதெல்லாம் முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துங்க, அதெல்லாம் விட முடியாதுங்க, அதெல்லாம் கேஸ் போட்டாச்சு அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அப்போது தொடர்ந்து 50 ஆண்டுகளுக்கு மேலே அவர் எம்எல்ஏவாக இருக்கிறார். சார், நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்டில் அந்த டிஸ்ட்ரிக்கு வந்து அந்த மாவட்டத்துக்கான அமைச்சர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அந்த அமைச்சரை கேட்காம அவரோட ஒப்புதல் இல்லாமல் அந்த ஊரில் எஸ்பி போட முடியாது சார், டிஐஜி போட முடியாது சார். அவரோட ஒப்புதல் வேணும், இவரை போடலான்னு இருக்கிறோம். இல்லை இவர் சிலப்போ மேலே சொல்லுவார், அவரை போட்டு விடுங்க அப்படின்னு. அப்படியே இவங்களா போட்டாலும் அவரோட ஒப்புதல் இல்லாமல் போட மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். இது எதுக்கு இது? அப்போ சில விஷயங்கள் வந்து அப்படி இப்படி நடக்கிறதுக்கு தானே. இது இங்கேன்னு மட்டும் இல்லை, பொதுவாகவே இப்படி தான். அப்போ தான் அவங்க வந்து கட்சியை மெயின்டைன் பண்ண முடியும். நாளைக்கு கட்சிக்காரன் ஒரு 4 விஷயங்கள் பண்ணுவான், பொத்துக்கு பொசுன்னு எஸ்பி வந்து நின்னாரா என்ன பண்ணுறது? அவன் வந்து ஆளுங்கட்சிக்காரன் சாராயம் வித்தான், ஆளுங்கட்சிக்காரன் அன்சு வித்தான், கஞ்சா வித்தான், அதை வித்தான், இதை வித்தான் அப்படின்னு டெய்லி ஒரு நியூஸ் வந்தால் அப்புறம் என்ன வருது? அதால் இவர்கள் ஒப்புதல் இல்லாமல் இதெல்லாம் நடக்காது. அதே மாதிரி கலெக்டரையும் இவங்களை வந்து அமைச்சரை, அந்த மாவட்ட அமைச்சரை கேட்டு தான் அந்த கலெக்டரையும் போடுவாங்க. இல்லைன்னா கலெக்டர் போய் அங்கங்கே முட்டின்னு நிற்பார். அது அரசுக்கு அவப்பேரை உண்டு பண்ணணும்னு எல்லாம் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் சார் போடுவாங்க. அதால தான் இந்த 5 கலெக்டர்களும் இவங்க சொல்கிறபடி நடந்துக்கிறாங்க. இல்லைன்னா கலெக்டருக்கு மண்ணை திருடி விற்று தான் சாப்பிடணுன்ற அவசியம் என்ன இருக்குது? அதால இவர்கள் தப்பு செஞ்சவங்க மேலே வந்து இன்னைக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதில் என்ன அரசியல் இருக்குது?
ம்.
இருக்குதான் செய்யும்.
ம்.
நீ தப்பு இல்லை, என்னை பொய்யா வந்து வச்சு அரெஸ்ட் பண்ணுறாங்க, நான் இது செய்யவே இல்லைன்னு சொல்லுங்க, மறுங்க பார்ப்போம். மறுக்க முடியாதுல்ல இவங்க.
ம்.
அதால் இந்த நடவடிக்கைக்கு பின்னால் அரசியல் இருந்தாலும் நாம் இது அரசியலுக்காக தான் செய்யப்படுதுன்றதெல்லாம் சும்மா இவங்களா சொல்லிக்கிறது.
ஒருவேளை துரைமுருகன் இதுல பெரிய அளவில் சிக்கிக்கொள்ள நேர்ந்தாலும் செந்தில் பாலாஜிக்கு இறங்கி துணை நின்றது போல் துரைமுருகன் நிற்கப்பட்டாரா ஸ்டாலின்?
நிச்சயமா நிற்க மாட்டார். நான் தான் சொல்றேன், ஏற்கனவே
கட்சியில செகண்ட் நம்பர் சார்.
துரைமுருகன் அவர்களை ஓரங்கட்டுப்படுகிற நிகழ்வு நடைபெறுகிறது. ஏன் துரைமுருகன் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் ஆவதற்கு அந்த தகுதி இல்லையா அப்படின்னு இடையில ஒரு பிரச்சனை வந்ததா இல்லையா? அப்படிங்கிற போது பழையன கழிதலும் புதியன புகுதலும் நியதி தானே. அதால் இந்த மாதிரி பழைய ஆட்கள் வேணான்னு அடுத்த தலைமுறை நினைக்குது. என்ன பண்ணுறது? அதுக்கு ஒத்து தானே போகணும்.
உதயநிதிக்கு ஒரு பெரிய தடையா இருக்கிறாரோ?
சீனியர்கள் எல்லாருமே அவருக்கு தடையாக தான் இருக்காங்க. இப்போ சார் சாதாரணமாக சொல்லுவாங்கல்ல, நானப்பா உங்கள் அப்பாவை பார்த்தேன், அந்த காலத்துலேயே பார்த்தேன். இப்போ நீங்கள் இப்போ எத்தனையோ இப்போ எல்லா துறைகளையும் அமைச்சர்களை நிர்வகிக்கிறான். ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து ஆலோசனை பண்ணுவாங்க, அமைச்சர் அதை கொஞ்சம் மேலோட்டமாக பார்ப்பார். இப்போ இதே டாஸ்மார்க் நிர்வாகத்தை, மதுவிலக்கு ஆயத்தீர்வையை எந்த அமைச்சரை கொடுத்தாலும் பார்க்க தான் செய்வாங்க. செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா? ஐயோ அந்த வேலை நமக்கு வேணாங்க, அந்த டிபார்ட்மெண்ட் அந்த துறை எனக்கு வேணாங்கன்னு சொல்லிட்டுவாங்களா? ஏன் செந்தில் பாலாஜி கிட்ட அதை கொடுக்குறாங்க? ஏன் நம்ம நேரு இருக்காரு, ஏவா வேலு இருக்காரு, ஏன் அண்ணன் துரைமுருகன் இருக்காரு, பெரியசாமி இருக்காரு, எவ்வளோ சீனியர்லாம் இருக்கிறாங்கல்ல, ஏன் வந்து செந்தில் பாலாஜி கிட்ட அது போகுது? சொல்லுங்களேன் பார்ப்போம். சொல்லுங்களேன் சார், ஒரு நெறியாரெல்லாம் சொல்லுங்களேன் சார். என்ன இல்லை என்ன திறமை?
திறமையா கையாள்வார், திறமையா கையாள்வார்.
என்ன திறமை? திறமை என்ன?
இல்ல சார், ஒரு கொஞ்சம் ஒரு இளம் அமைச்சர் துடிப்போட இருப்பாரு.
ஏன் வேற யாரும் இளைமையான அமைச்சர்கள் யாரும் இல்லையா?
அவங்களுக்கு கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்கல்ல சார்.
என்ன கெப்பாசிட்டி? அந்த திறமைக்கு ஏற்ற மாதிரி. அப்படியா? அதாவது செந்தில் பாலாஜியிடம் இருந்த அந்த உறுதி வேற யாருக்கிட்டையும் இருக்காது, அந்த தியாகம்.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கைண்ட் ஆஃப் டேலண்ட் இருக்கும், அந்தந்த ஸ்கில் இருக்கும்ல, அந்த ஸ்கில்ல பேஸ் பண்ணி கொடுப்பாரு
சரி, என்ன நீங்கள் சொல்கிறத பார்த்தா செந்தில் பாலாஜி அவர்கள் ஆரம்பத்துலேருந்தே சாராயங்காய்ச்சி விற்றுந்தாரு, அவருக்கு அந்த காம்பினேஷன்லாம் கரெக்டாக தெரியும்.
சார். அது மது விலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர்.
மது விலக்கு இல்லை சார், இது மது விற்பு தானே. இது மது விலக்கா? இது இல்லையே, சும்மா அது பேரில் இருக்கு. அப்போது சில விஷயங்களை பணிந்து நம்பகத்தன்மையோடு இருப்பார், கேள்வி கேட்க மாட்டார். எடுத்து வா புக்குன்னா எடுத்து வந்துடுவார். ரொம்ப என்கிட்டயாப்பா புக்கு எடுத்துன்னு வர சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் என்ன நடக்கும்? ஏன்னா தமிழகத்தில் இருக்கிற மற்ற துறைகளை விட 30% லீக்கேஜ் எதில் இருக்குது? நம்ம சொல்லலை, அவங்க நிதியமைச்சர் தான் சொன்னார். அவர் சொன்னதே 30% லீக்கேஜ்னா மேபி அது 40-50 கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ 30% லீக்கேஜை ஒரு குடம் வச்சு பிடிக்கணும்ல.
சார்? அந்த லீக்கேஜ் வேஸ்ட் ஆகிடக்கூடாது இல்லை சார். ஐயா குழாயில் போனது இவ்வளோ, லீக்கேஜ் இவ்வளோ, பாருங்க எஜமா அப்படின்னு துரைமுருகன் சொல்லுவாரா? சீனியர் அமைச்சர்கள் சொல்லுவாங்களா? அதற்காக தான் போடப்படுறாங்க.
ம்.
அதால தான் இவங்களுக்கு வேண்டியவங்களை நம்ம சைஸுக்கு நம்ம சொல்கிற கைப்புள்ள மாதிரி இருக்கிறவங்கள போட்டோம்னா நல்லதுன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
இவர் எதுக்கு எடுத்தாலும் நெக்கலாக ஏதாவது இடக்கு முடக்கா பேசிட்டு கேலி கிண்டலுமா போயிடுவார், அவர் நம்ம கைக்குள்ளே இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
அதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்தார்கள். அது
துரைமுருகனுக்குன்னு தனியா ஒரு செல்வாக்கு வட்டாரம் திமுகக்குள்ள அப்படி எதுவும் இல்லை.
இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த மாதிரி அவர் தான் வந்து அந்த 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 சர்க்கிளை அவர் விரிவுபடுத்தலைல்ல.
ம்.
இப்போ நேரு சொல்கிறதா சொல்லுவாங்க. கருணாநிதி அவர்கள் ஒரு தடவை நேரு அவர்கள் கூட காரில் போகும்போது, என்னையா எங்கே பார்த்தாலும் உன் பேனராக இருக்குதுன்னாராம்.
ம்.
நேரு சொன்னாராம், கட்சி ஒன்றா உந்து திருச்சி எந்துன்னாராம்.
ம்.
அந்த மாதிரி நம்ம வந்து சேலத்தில் ஒருத்தர் இருந்ததை நம்ம பார்த்தோம். அந்த மாதிரியான செல்வாக்கு இவருக்கு இல்லை. ஏன்னா இவர் வந்து அந்த வட்டத்தை சர்க்கிளை விரிவுபடுத்திக்கல. ஒரு 4 பேர் கட்சிக்காரெல்லாம் இருக்கட்டும் போட்டோம் வரட்டும்னு அவர் அந்த எண்ணம் அவர்கிட்ட ஆரம்பத்திலிருந்தே இல்லை. அதால தான் இவருக்கு இந்த சிக்கல்.
சரி சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொடுக்க ரொம்ப நன்றி சார்.